ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து குருமா. இந்த குருமா வந்து நான் கடலை மாவு வச்சு தயாரிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த குருமா தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வோம். நான் வந்து கடலை மாவு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன் கட் பண்ணி, மஞ்சத்தூள், தக்காளி பழம், உப்பு, கடுகு பெருஞ்சீரகம், கராம்பு கருவா, கொத்தமல்லியில் கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து இந்த குருமாவை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த குருமாவை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வந்து கடலை மாவை கரைச்சி எடுத்துக்கொள்வோம். கடலை மாவை கரைக்கும் போது நாங்கள் மா கட்டி போடாமல் கரைச்சி கொள்வோம். கடலை மாவை கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் குருமாவை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். குருமா தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இப்படி ஒரு சட்டியில் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கராம்பு கருவா சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது கடுகு வடித்து வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். கடுகு வடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி கொள்வோம். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் மாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தோடு சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நாங்கள் இதை வதக்கி எடுத்துக்கொள்வோம். சீக்கிரமாக குக்காகி வர்றதுக்கு வந்து நாங்கள் மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். தக்காளி பழம் வந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு மறுபடியும் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கடலை மாவை சேர்த்துக்கொள்வோம். கடலை மாவை சேர்க்குறதுக்கு முதல் இந்த மாதிரி நல்லா கலந்து கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி சொல்லி கடலை மாவு அடியில் உறைஞ்சி இருந்துடும். கடலை மாவை சேர்த்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 2 கொதி கொதிக்கிற வரைக்கும் விட்டுக்கொள்வோம்.
கடலை மாவு மிக்ஸ் பண்ணோன்னே வந்து கொஞ்சம் குருமா வந்து டக்குன்னு கட்டியாக பார்க்கும். நாங்கள் இடக்கடை வந்து கரண்டியால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க குருமா வந்து ரெண்டாவது கொதியும் கொதிச்சு ரெடியாக இருக்குது. இந்த டைமில் வந்து நாங்கள் உப்பை கொஞ்சம் பார்த்துட்டு கடைசியில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா கொத்தமல்லியிலே சேர்த்துக்கொள்வோம். கொத்தமல்லியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கடலை மாவில் தயாரித்த குருமா வந்து ரெடியாக இருக்குது. இந்த குருமா வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு வந்து சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கும் இந்த குருமா ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.